சொல்லுங்க. ஏதாவது ஒன்று நல்லதாக சொல்லுங்க.
அந்த தான் இந்த இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். பத்திரிகை ஊடக நண்பர்கள் வணக்கம். எனக்கு இவ்வளோ அழகான விழாவில் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் வந்து இந்த காட்ஜில்லா படத்துக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னென்னா எனக்கு ஒரு வித்தியாசமான கேரக்டர். அந்த ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்படி ஒரு ஸ்டில்ல இதுவரை என்னை பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ அழகாக இருக்கு என் கொழுக்கு முழுக்குன்னு. இதை வந்து தமிழ் திரையுலகமே பார்க்க போகுது. ஸோ அதுக்காகவே இந்த படத்துக்காக வந்து மீசையெல்லாம் எடுத்து மீசை எடுத்து நேற்று ப்ரொடியூசருக்கு அனுப்பிச்சேன். நல்லா அமுல் பேபி மாதிரி கொழுக்கு முழுக்குன்னு இருக்கீங்க சார் அப்படின்னாரு. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி தர்ஷன் பிரதரோட ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Dhananjayan sir, producer sir, Pandi, எல்லாருக்குமே என்னை வந்திருக்க எல்லா மிகப்பெரிய ஆட்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும். இன்றைக்கி பூஜையோடு அந்த படம் துவங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. I love you all.
Thank you.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.